காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு அருகே எஸ் எஸ் கோயில் தெரு அருகே இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் கோயில் மிக பழமையான கோயில். இந்த கோவில் ஒரு தனியார் ஆக்கிரமிப்பில் இருந்ததை அந்த பகுதி மக்கள் நீதிமன்றத்தை அணுகி இது கோயிலிடம் என்பதை நீதிபதி மூலமாக அறிவிக்க வைத்து மீட்டெடுத்ததை அந்த பகுதி மக்கள் அங்கே வழிபாடு நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வழிபாட்டை சில வாரங்களுக்கு முன்பாக அந்த பகுதியினுடைய தஹசில்தார் வந்து யாரோ ஒருவர் புகார் செய்ததன் அடிப்படையில் பொதுமக்கள் வழிபாட்டில் இருந்த கோவிலை மூடிவிட்டார்கள். இப்போது பொதுமக்கள் அனைவரும் பல்வேறு புகார் மனுக்கள் அனுப்பியும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் இன்று தலைமை தேர்தல் ஆணையத்திடம் தன்னுடைய குடும்ப அட்டையையும் ஆதார் அட்டையும் சமர்ப்பித்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்றார்கள். காவல்துறையும் தலைமை தேர்தல் அதிகாரியும் உடனடியாக இதில் தலையிட்டு அவர்களுக்கு வழிபாட்டுக்கு அந்த கோயிலை திறந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.